பகதூர் ஷாவை தேடி சென்று ஹட்சன் என்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி அவரை இழுத்துக் கொண்டு வருகிறான். நீர்தானே எல்லாவற்றிற்கும் காரணம். ஜவஹர்லால் நேரு எழுதுகிறார், உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு அநீதியான வழக்கை, நீதிமன்றத்தை உலகம் சந்தித்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான உரிமை மீறல் நடந்த ஒரு வழக்கு பகதூர் ஷாவுடைய வழக்கு என்று ஜவஹர்லால் நேரு எழுதுகிறார். விசாரணை என்ற பெயரிலே நிறுத்தி வைத்துக் கொண்டு அவருக்கு எதிரான ஆதாரங்களை சமர்ப்பித்து உன்னை நாடு கடத்துகிறோம், பர்மாவிற்கு செல், ரங்கூனுக்கு செல். முகலாய சாம்ராஜ்யத்துடைய கடைசி மாமன்னர் சிராஜுத்தீன் ஜாஃபர் பகதூர் ஷா நாடு கடத்தப்படுகிறார். கடத்தப்படுவதற்கு முன்னால் பல நாட்கள் சிறையிலே வைக்கப்படுகிறார். ஒரு நாள் சிறை அதிகாரி ஹட்சன் உள்ளே நுழைகிறான். கையில் ஒரு பெரும் தாம்பூல தட்டு, தட்டு மூடப்பட்டிருக்கிறது. சிரித்துக் கொண்டே வருகிற ஹட்சன் பகதூர் ஷாவிற்கு முன்னால் போய் நின்று கொண்டு சொல்லுகிறான், பகதூர் ஷா, பல நாட்களாக உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கம்பெனியின் சிறப்பு பரிசு, ரொம்ப நாளா கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு விருந்து, அதை கொடுக்கல, இப்பதான் டைம் கிடைச்சிருக்குது, இதோ உங்களுக்கான விருந்து என்று அந்த தாம்பூல தட்டை மூடி இருந்த துணியை விளக்குகிறான். உள்ளே இருந்த விருந்து என்ன தெரியுமா? பகதூர் ஷா பெற்றெடுத்த 3 இளவல்களுடைய தலை வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. பெத்த பிள்ளைங்க தலைய தட்டையில தூக்கி வச்சா சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை பேருக்கு இப்படி நிகழ்ந்தது? ஹட்சன் நினைத்தான் பகதூர் ஷா கதறி அழுவார் என்று. அழவில்லை. ஹட்சனுக்கு ஆச்சரியம், ஏன் பகதூர் உங்களுடைய கண்களில் கண்ணீர் வற்றி விட்டதா? கேலியான வார்த்தை. பகதூர் ஷா பதிலளிக்கிறார், இல்லையடா, அரசர்கள் அழுவதில்லை. அதன் பிறகு நாடு கடத்தப்படுகிறார். 1862 ரங்கூனிலே மரணிக்கிறார். 1987 இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி பர்மாவிற்கு செல்லுகிறார், அரசு முறை பயணம். 1987 டிசம்பர் மாதம் 15ஆம் நாள் பர்மாவிற்கு செல்லுகிறார். எங்கே எங்கே செல்கிறார்? பகதூர் ஷாவுடைய அடக்க ஸ்தலத்திற்கு செல்கிறார். அடக்க ஸ்தலத்திலே ஒரு கவிதை எழுதப்பட்டிருக்கிறது. யார் எழுதிய கவிதை? பகதூர் ஷா எழுதிய கவிதை. என்ன எழுதியிருக்கிறார்? நான் பிறந்து வாழ்ந்த என்னுடைய சொந்த பூமியில் என்னை அடக்கம் செய்வதற்கு ஒரு 2 கஜ நிலம் இல்லையே.
ஒரு 6 அடி மண்ணு கிடைக்கலையப்பா என் நாட்டில, இப்படி என்னை ஒரு அகதியாக்கி இந்திய பூமியில் அடக்கம் செய்யப்படாமல் அந்நிய பூமியில் என்னை தாரை வார்த்து விட்டார்களே என்று அவர் எழுதி வைத்த அந்த கவிதை அவருடைய கல்லறையில எழுதப்பட்டிருக்கிறது. ராஜீவ்காந்தி பார்த்துவிட்டு கண்ணீர் வடிக்கிறார். வடித்ததோடு மட்டுமில்லை, அங்கிருந்த ஒரு பார்வையாளர் புத்தகத்திலே தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். ராஜீவ் எழுதுகிறார், பகதூர், இந்தியாவில் உங்களுக்கு 2 கதை நிலமில்லை என்று சொல்லி நீங்கள் கதறுகிறீர்கள். உங்களோடு சேர்ந்து நாங்களும் கவலை கொள்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்தியாவிலே சுவாசித்துக் கொண்டிருக்கிற சுதந்திர காற்று உங்களால் கிடைத்தது. ராஜீவ்காந்தி எழுதிய பிரதமர் எழுதிய வார்த்தை, கூட குறைய சொல்லல. உங்களால் கிடைத்தது, உங்கள் தியாகத்தால் விளைந்தது. அதை நாங்கள் கட்டி காப்போம், உங்களுக்குரிய மரியாதையை செய்வோம் என்று பார்வையாளர் பதிவேட்டிலே எழுதி வைத்து விட்டு வருகிறார். அதுல நடக்கிற துரோகத்தை பாருங்க. இந்த வரலாறு சொல்லப்படல, பகதூர் ஷா பத்தி யாருக்கும் தெரியாது, அவருடைய மகன்கள் கொல்லப்பட்டது தெரியாது, 27,000 பேர் தூக்கிலிடப்பட்டது தெரியாது, பள்ளிவாசல்கள் ஏலவிடப்பட்டது தெரியாது, ஜும்மா மசூதி ராணுவ கூடமாக மாற்றப்பட்டது தெரியாது. அதுவெல்லாம் மறைக்கப்பட்ட வரலாறு என்று சொன்னால், ராஜீவ்காந்தி என்ற ஒரு பிரதமர் அடக்கஸ்தலத்திற்கு செல்லுகிறார், பார்வையாளருடைய பதிவேட்டிலே எழுதுகிறார். இந்த செய்தியாவது உலகத்திற்கு வர வேண்டுமா இல்லையா? 1985 இருந்து இந்தியாவுடைய செய்தி ஒளிபரப்புத்துறை பிரதமருடைய எல்லா பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் தொகுத்து தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிடுகிறார்கள். அந்த புத்தகம் 85ல ஒரு புக்கு, ஒரு வருஷம் புக்கு, ஒரு வருஷம் பேசுனது எழுதுனது எல்லாம் வந்துருச்சு. 86இல் இரண்டாவது புக்கு எல்லாம் வந்தது. 87இல் பர்மாவுக்கு செல்லுகிறார். அந்த செய்தி அடங்கி இருக்கிற புத்தக தொகுப்பு டிசம்பர் மாதத்துடைய கடைசியிலே வெளியிடப்படுகிறது. 15ஆம் தேதி பகதூர் ஷாவுடைய நினைவிடத்திற்கு செல்லுகிறார் ராஜீவ்காந்தி. அந்த புத்தகம் முடிகிறது சரியாக 14ஆம் தேதியோடு. டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி பகதூர் ஷாவுடைய நினைவிடத்திலே பார்வையாளர் பதிவேட்டில் எழுதுகிறார். புத்தகம் முடிகிறது டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியோடு முடிகிறது. இதை சொல்லுகிற வரலாற்றாசிரியர் திவான் சொல்லுகிறார், நான் நினைத்தேன் 495 பக்கங்கள் அந்த புத்தகம், அந்த ஆண்டு புத்தகம் இருந்தது, ஒருவேளை பக்கம் அதிகமாக இருந்தது என்று விட்டுவிட்டார்களோ, அடுத்த ஆண்டுடைய புத்தகத்தை வந்துவிடும் என்று சொல்லி 1988ஆம் ஆண்டு தொகுப்பை எதிர்பார்த்து காத்திருந்தேன். வெளியிலே வந்தது, வாங்கி படித்தேன். அந்த புத்தகத்திலேயும் அவர் பகதூருடைய நினைவிடத்திற்கு சென்ற செய்தி பதிவு செய்யப்படவில்லை என்று அவர் குறிப்பிடுகிறார்.
இது திட்டமிடப்பட்ட இருட்டடிப்பா இல்லையா? தவறுதலாக நடந்ததா? தெரியாமல் மறதியாக விடப்பட்டதா? அல்லது வேண்டும் என்று முஸ்லிம்களுடைய செய்தி, முஸ்லிம்களின் தியாகம் இந்த உலகத்திலே சொல்லப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அதிகார வர்க்கத்தால் திட்டமிட்டு மறைக்கப்பட்டதா?